ஏசாயா 38:5 உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். எசேக்கியா ராஜாவுடைய மரண போராட்டம். இந்த சூழ்நிலையில எசேக்கியா ராஜா கர்த்தரை நோக்கி அழுது கண்ணீரோடு விண்ணப்பம் செலுத்துறாரு. அவர் கண்ணீரை கண்டார் கர்த்தர். உனக்கு 15 வருடம் ஆயுசு நாட்களை கூட்டி தருவேன் என்று கூட்டி கொடுத்தார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற தேவ ஜனமே, உன் ஜெபம் ஒரு நாள் வீண் போகாது, உன் விண்ணப்பம் ஒரு நாள் வீண் போகாது, உன் கண்ணீர் ஒரு நாள் வீண் போகாது. ஏசப்பா ஒரு நாள் உன் கண்ணீரை காண்பார், உன் விண்ணப்பத்தை கேட்பார். எந்த சூழ்நிலையில இருக்கியோ நீ, அந்த சூழ்நிலையை மாத்தி தருவார், உன்னை ஆசீர்வதிப்பார், உன்னை வாழ வைப்பார். அப்பேற்பட்ட தெய்வம் நீ வணங்குறாய் இயேசு கிறிஸ்து. வேதாகமத்துல சில இப்படி கண்ணீரோடு அழுது விண்ணப்பத்தோடு தேவ சமூகத்தில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட சிலரை நான் அடையாளம் காட்டுறேன். 1 சாமுவேல் 1:10 அன்னாள் குழந்தை பாக்கியம் அவளுக்கு இல்லை. அவ தேவாலயத்துல போய் மனக்கசந்து அழுகிறா, ஒரு விண்ணப்பம் பண்ணி கதறா. தேவ சமூகத்துல, கர்த்தாவே என் சிறுமையை கண்ணோக்கி பாரும், உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளும், ஒரு பொருத்தனை பண்றா. கர்த்தர் அவளுடைய கண்ணீரை கண்டார், அவளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தார். அதுபோல ஆதியாகமம் 21 ஆகார் ஒரு அடிமை பெண், புருஷனால கைவிடப்பட்ட சூழ்நிலை, வீட்டு எஜமானியால துரத்தப்பட்ட நிலைமை, வனாந்தரத்துல சுத்தி சுத்தி வர்றான். அவளுடைய ஒரே பிள்ளை, அந்த பிள்ளைக்கு ஆகாரம் தண்ணீரும் காலி, பிள்ளை மரிக்க போற சூழ்நிலை. இந்த சூழ்நிலையில அவள் பிள்ளையை விட்டு கொஞ்ச தூரம் கதறி நின்று வானத்தை பார்த்து அழுகிறா. என் பிள்ளை சாகிறத நான் காண மாட்டேன் கர்த்தாவே கதறி அழுகிறார். கர்த்தர் அந்த இடத்துல வர்றாரு, அந்த சூழ்நிலையை பார்க்கிறாரு, அவளுக்கு ஒரு விடுதலையை கொடுக்கிறாரு, ஒரு நீரூட்டை காட்டுறாரு. நீரூட்டை காட்டி பிள்ளையும் அவளையும் ஆசீர்வதித்து உன்னை பெரிய ஜாதியாக்குவேன்னு சொல்லி அவளை ஆசீர்வதித்தாரு. கண்ணீரால சாதிச்சவங்க, விண்ணப்பத்தால சாதிச்சவங்க ஏகப்பட்டவர் உண்டு. இன்று நீ ஜெபிக்கிற ஜெபம் வீண் போகாது, உன் கண்ணீர் ஒரு நாள் வீண் போகாது, உன் சூழ்நிலை மாறும். இயேசு உனக்கு அற்புதம் செய்வார், உன் சூழ்நிலையை மாத்துவார், உன்னை வாழ வைப்பார். ஆமென். ஹல்லேலூயா.